அனைவருக்கும் வணக்கம். நம்ம Geography சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் நாம மரைன் ரிசோர்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மரைன் ரிசோர்ஸஸ்னால் என்ன, அதோடைய கிளாசிஃபிகேஷன் என்ன, இதுதான் இந்த கிளாஸ் நம்ம பார்க்க போகிறோம். மரைன் ரிசோர்ஸஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாருங்க, materials and benefits that the ocean provides to human. ஒரு மெட்டீரியலாக இருக்கலாம், இல்லை அதோடைய பலன்கள் ஒரு பொருளாகவும் அது கிடைக்கலாம். இப்போ ஓஷன்லேருந்து மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்க, அது பொருளாகவும் இருக்கலாம், இல்லை வந்து பலனாகவும் இருக்கலாம். அதுதான் மரைன் ரிசோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. பாருங்கள், மெட்டீரியல்ஸ் ஆர் பெனிஃபிட்ஸ். இது வந்து வேறு மாதிரியும் சொல்லலாம். லிவிங் அண்டு நன் லிவிங், ஒரு உயிருள்ள பொருட்களாகவும் இருக்கலாம், இல்லை உயிரில்லாத ஒரு பொருட்களாகவும் இருக்கலாம். பயோட்டிக் அண்டு ஏபயோட்டிக்னு சொல்லுவாங்க. மரைன் ரிசோர்ஸ்னா என்ன? Is nothing but materials and benefits that the ocean provides to human. மெட்டீரியல்ஸாவோ இல்லை பெனிஃபிட்ஸாவோ ஓஷன் ஆனது ஒரு மனுஷனுக்கு அது ப்ரொவைட் பண்ணுதுன்னா that is that is called marine resources. சரிங்களா? இது வந்து லிவிங் அண்டு நன் லிவிங்காக ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இப்போ இது வந்து ரெண்டாக பிரிச்சிருக்காங்க இல்லையா, ஒன் பை ஒன்னாக பார்த்துருவோம். Classification of marine resources. Biotic resources. இந்த பயோட்டிக் ரிசோர்ஸ்ன்றதும் லிவிங் ரிசோர்ஸும் ஒன்று தான், அதாவது உயிருள்ள பொருட்களுங்க. இது வந்து மரைன் லைஃப்னு சொல்லுவாங்க, கடலில் வந்து உயிர் வாழக்கூடியது. எக்ஸாம்பிளுக்கு ஃபிஷ் அண்டு ஷெல்ஃபிஷ், இது வந்து ஒரு உயிருள்ள பொருட்கள். இது வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு ஃபுட்டுக்காகவும் இண்டஸ்ட்ரிக்காகவும் பயன்படுத்துகிறோம் நாம. அது வந்து சீவீட், இந்த ஷெல்ஃபிஷ் அப்படிங்கிறது ஆபரணங்கள் தயாரிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம். சீவீட் அப்படிங்கிறது மெடிசன்ஸுக்காகவும் காஸ்மெட்டிக்ஸ் காஸ்மெட்டிக்ஸ்க்காகவும் ஃபுட்டுக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். பிளாங்டன் அப்படிங்கிறது ஃபிஷ்ஷுடைய ஃபீடுக்காக, மீன்கள்லாம் வளர்ப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக அதை பயன்படுத்துகிறோம். ஃபர்டிலைசர்ஸ்க்காகவும் இந்த பிளாங்டன் நம்ம பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் வந்து கடலில் இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய இந்த மரைன் லைஃப்ஸ், சரிங்களா, லைவ் ஆர்கனிசம்ஸ்னு சொல்லுவோம். அடுத்தா வந்து ஏபயோட்டிக் ரிசோர்சஸ், உயிருள்ள பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டோம். அதனால மனுஷனுக்கு என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டோம், யூசஸ் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ ஏபயோட்டிக் ரிசோர்சஸ், அதாவது நன் லிவிங் திங், உயிரில்லாத பொருட்கள் என்னென்ன எல்லாமே கிடைக்கும் பாருங்க. சால்ட், என்ஏசிஎல், நம்ம பார்த்துருப்போம், சோடியம் குளோரைடு, நம்ம நம்ம சமையலில் பயன்படுத்தக்கூடிய உப்பு கடல்ல தான் நம்ம எடுக்கிறோம். இண்டஸ்ட்ரீஸ்க்கும் அதை நம்ம பயன்படுத்துகிறோம். மெக்னீசியம் அண்டு புரோமைன் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸுக்கு பயன்படுத்துகிறோம். நே ஆயில் அண்டு நேச்சுரல் கேஸ் எனர்ஜிக்காக பெட்ரோலியம் கடலில் தானே எடுக்கிறோம். அடுத்த வந்து சாண்ட் அண்டு கிரேவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக பயன்படுத்துகிறோம். Polymetallic nodules future resources, nickel, magnesium, இது எல்லாமே வந்து கடல்ல தான் நம்ம எடுக்கிறோம். கடல்லேருந்து நம்ம பார்த்துருப்போம், அரேபியிலேருந்து தானே எடுக்கிறோம், சவுதி அரேபியிலேருந்து தான் நம்ம வருது, குவைத்துலேருந்து தான் நமக்கு பெட்ரோல்லாம் வருது அப்படின்னா கடல்ல இருந்துமே எடுக்கிறாங்க. ஸோ அதை நம்ம பார்க்குறோம் கடல்ல இருந்துமே. ஏன்னா வந்து நிறைய இந்த டெட் ஆர்கனிசம்ஸ்லாம் வந்து கடலுக்குள்ள தான் வந்து செக்ரிகேட் ஆகிருக்கும். அதுலேருந்து தான் வந்து அந்த பெட்ரோலியம் டீசல்லாம் கூட அங்கேருந்து எடுப்பாங்க. சரியா? இது வந்து abiotic resources. India has oil rich regions.
இந்தியாவிலையும் இந்த மாதிரியான ஆயில்ஸ் வந்து இருக்குன்றாங்க. எங்கெங்க? பாம்பேயில், அது இருக்குது கிருஷ்ணா கோதாவரி பேசினில், காவிரி டெல்டாவில், இங்கெல்லாம் வந்து பெட்ரோல் டீசல்லாம் கிடைக்கல. ஸோ இங்கே நமக்கு தேவையான கேஸஸ் நம்மளுக்கு கிடைக்கும், அதர் கேஸஸ் நம்மளுக்கு இங்கே கிடைக்கும். இதெல்லாம் வந்து இந்த ஏரியாவுக்குள்ள கிடைக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்தா வந்து எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன், இஇசட்னு சொல்லுவாங்க. இந்த இஇசட்னா என்ன அப்படின்னா, ஒரு கண்ட்ரி இருக்குதுங்க, அந்த கண்ட்ரியை சுற்றி கடல் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த கண்ட்ரியிலிருந்து அதோடைய பார்டர்லேருந்து அந்த கடற்கரை இருக்கக்கூடிய பகுதியில் எதுடைய எது வரைக்கும் அதோடைய கண்ட்ரோல் இருக்குது, அதுக்கு பேர் தான் இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன். அங்கெல்லாம் போய் நம்ம மீன்பிடி தொழிலை வந்து செஞ்சுட்டு வரலாம். நம்மளுடைய மீனவர்கள் வந்து இப்போ நம்ம இந்தியாவுக்குள்ள இருக்கோம். இந்தியாவில் கூடிய இந்தியன் சிட்டிசன் இந்தியன் சிட்டிசன் எங்கே வேணாலும் போகலாம். இங்கே நம்ம டெல்லி போகலாம், மத்திய பிரதேஷ் போகலாம், மகாராஷ்டிரா போகலாம். நம்மளை யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. இதுவே நம்ம கடலுக்குள்ளே போகும்போது நமக்குன்னு ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க, ஒரு பவுண்டரி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே நம்மளுடைய மீனவர்கள் வந்து போய் மீன் பிடிக்கலாம். அந்த பவுண்டரி தான் வந்து எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்னு சொல்லுவாங்க. இது வந்து இரநூறு நாட்டிக்கல் மைல்ஸ் இருக்குது நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும், இரநூறு நாட்டிக்கல் மைல்ஸ். ஸோ பாருங்க, இதுதாங்க இந்தியா இருக்கா. இந்தியாவில் இந்த பகுதிகள் இது ரீஜன் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்ரீலங்காவில் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். காரணம் என்ன? ஸ்ரீலங்காவுடைய அத்தாரிட்டி இங்கே இருக்கும். இது இல்லாமல் இங்கே வந்ததுக்கு பிறகு இங்கே அந்தமான் நிக்கோபார் தீவில் இந்த பகுதிகள், இந்த பகுதியும் இந்தியாவுடைய கண்ட்ரோல் இருக்குது. எந்த அளவுக்குன்னு பார்க்கும்போது நாட்டிக்கல் மைல்ஸ் இருந்தாலும் இதோட ஸ்கொயர் கிலோமீட்டர் என்னன்னு பார்க்கும்போது two point three seven million square kilometre அளவுக்கு நாம கடலில் வந்து நம்மளுடைய கண்ட்ரோல் வந்து இருக்குங்க. இது இந்தியாவுடைய லேண்ட் மாஸில், இந்தியாவோட லேண்ட் மாஸோட ஓரளவுக்கு மோரலஸ் கிட்ட இருக்குது. Three point two eight million square kilometre இந்தியாவுடைய அந்த பரப்பளவுன்றது லேண்ட் மாஸ்ன்றது. ஸோ அது கிட்ட இருக்குது பாருங்க. சரியா? இப்போ இந்த Marine Resources சொன்ன இல்லையா, இதெல்லாம் நமக்கு கிடைக்குது இல்லையா? இதனால நமக்கு என்னென்ன பயன்கள் மேலேயே பார்த்துட்டோம், இருந்தாலும் நம்ம திரும்ப ஒரு தடவை பார்த்துக்குவோம். என்னென்ன இடங்கள்ல என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குது. ஃபுட் செக்டருக்கு இது இருக்குது. ஏன்னா ஃபிஷ் மூலமாக தான் நம்மளுக்கு அதிகப்படியான ப்ரோட்டீன் சோர்ஸ் எது? ஃபிஷ் தான். ஸோ கடல்ல நம்மளுக்கு கிடைக்குது. எனர்ஜி, ஆஃப் ஷோர் ஆயில் கிடைக்குது, கேசஸ் கிடைக்குது, டைடல் எனர்ஜி, டைடல் எனர்ஜி மூலமாக மின்சாரம் வந்து உற்பத்தி செய்ய முடியும். எக்கனாமி, ட்ரேடிங் நம்ம பயன்படுத்துகிறோம். கப்பல் போக்குவரத்து நாம கடல் மூலமாக தான் நம்ம பயன்படுத்துகிறோம். மினரல்ஸ் நமக்கு கிடைக்குது, அது மூலமாக வேலை வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்குது. கிளைமேட், கிளைமேட் நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ கிளைமேட்டில் என்னென்ன சேஞ்சஸ் நடக்கும், இது வந்து டெம்பரேச்சர் வந்து ரெகுலேட் பண்ணுது. நம்ம பார்த்துருப்போம் இந்த எல்னினோ, லானினோலாம் வந்து இந்த ஓஷன் மூலமாக தான் நடக்குது. ஓஷன் ஏற்படக்கூடிய அந்த வார்ம் கரண்டாலையும் கோல்டு கரண்டாலும் தான் ஏற்படுது. அதே போல் ஓஷன் ஆனது அப்சார்ப் த சிஓ டூ. இப்போ ஒரு கொஸ்டின் வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் ஒரு கொஸ்டின் வந்திருப்பாங்க. ஆக்சிஜன் ஆனது லேண்ட் மாஸில் அதிகமாக இருக்குமா, கடலில் அதிகமாக இருக்குமா அப்படின்னு நம்ம பா கேள்வி கேட்டிருப்பாங்க. அதில் பார்க்கும்போது கடலில் தான் அதிகமாக இருக்கும். ஓஷனில் தான் அதிகப்படியான ஆக்சிஜன் இருக்கும் லேண்டில் விட. லேண்ட் கம்பேரிட்டிவ் நமக்கு தெரியும், ஏங்க லேண்டில் தான் வந்து அதிகப்படியான மரங்கள் இருக்குது, அதனால தான் நம்ம வந்து அது சிஓ டூ எடுத்துகிட்டு ஆக்சிஜன் நம்மளுக்கு கொடுக்கும், நமக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி கிடையாது. கடலில் தான் கம்பேரிட்டிவ் லேண்டை விட கடலில் தான் அதிகப்படியான ஆக்சிஜன் இருக்கும். ஏன்னா கடலானது, ஏன்னா கடல்லே வந்து மரைன் ஆர்கனிசம்ஸ் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும், அதிகப்படியான சி டூ சிஓ டூவை அது இன்டேக் பண்ணிவிட்டு ஆக்சிஜன் வந்து வெளியிடும். ஸோ இது எக்ஸாம்ஸ்ல இப்போ கேள்வியாக வந்தது. நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தா வந்து மெடிசன், மெடிசன் தேவையான பொருட்கள் அங்கே நிறைய இருக்கும். Anti cancer, anti bacterial compounds from marine organism, இதெல்லாம் வந்து நமக்கு தேவையான மெடிசன்ஸும் வந்து கடல்ல நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்றாங்க. சரி, இப்போ ப்ராக்டிஸ் கொஸ்டினுங்க. இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ஒரு நாடு இருக்குது அப்படின்னா அது கடலில் எந்த அளவுக்கு அது கண்ட்ரோல் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. அது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனை மைல் நாட்டிக்கல்ஸ் வந்து இந்தியாவுடைய கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ டுவெல் நாட்டிக்கல் மைல்ஸா, ஹண்ட்ரட் நாட்டிக்கல் மைல்ஸா, டூ ஹண்ட்ரட் நாட்டிக்கல் மைல்ஸா, டூ ஃபிஃப்டி நாட்டிக்கல் மைல்ஸா? இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கொஷின் உங்களுக்கு, இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸ் சந்திப்போம். நன்றி.